உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
ஃபைவ் ஜி சேவையில் இந்தியா வேகமாக வளர்ந்து வருவதாகவும், ஃபைவ் ஜி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு மொபைல் இணையதள வேகத்தில் இந்தியா நூற்றி பதினெட்டாவது இடத்திலிருந்து பதினைந்தாவது இடத்திற்கு முன்னேறி இருப்பதாகவும் பொருளாதார ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பொருளாதார ஆய்வறிக்கை தெரிவிக்கையில், தொலைத்தொடர்பு துறையில் வளர்ச்சியடைய கணிசமான உட்கட்டமைப்பு முதலீடுகள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வசதி முதலியவை அவசியம். இதற்கு வழிவகை செய்யும் விதமாக யுஎஸ்ஓஎஃப் எனப்படும் கிராமப்புறங்களில் தொலைத்தொடர்பை மேம்படுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட நிதியை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. நூறு பேருக்கு எத்தனை மொபைல் போன்கள் பயன்படுத்துகிறார்கள் என்ற விகிதம் இந்தியாவில் எண்பத்தி ஐந்து புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. வயர்லெஸ் தொலைபேசி இணைப்புகள் நூற்றி பதினாறு புள்ளி ஐந்து கோடியாக உள்ளன. இந்தியாவில் மொத்தம் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் மொபைல் டவர்கள் இருக்கின்றன. ரிசீவர் ஸ்டேஷன்கள் இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஏழு லட்சமாகவும், இவற்றில் ஃபைவ் ஜி ஸ்டேஷன்கள் நான்கு புள்ளி ஐந்து லட்சமாகவும் இருக்கின்றன. மத்திய அரசு ஃபோர் ஜி மொபைல் சேவையை அதிகபட்சமாக விரிவாக்க முடிவு செய்தது. இதற்கு சுமார் இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதினாறு கோடி செலவிடப்பட்டது. இதன் மூலம் சுமார் ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது தொலைதூர கிராமங்கள் ஃபோர் ஜி இணைப்பை பெற்றுள்ளன. தொலைத்தொடர்பு, கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்ப சேவைகளின் ஏற்றுமதி பதிமூன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இணையதள சேவைகளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஒன்று கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதனால் மற்றொரு புறம் இணைய சேவைகளின் விலை வெகுவாக குறைந்துள்ளது என்று இந்த ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது.